கடன் அடையணும், பண வரவு அதிகரிக்கணும் அப்படின்னா இந்த பதிவு உங்களுக்கு தான். சுலபமான உப்பு பரிகாரம் தான் இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். வீட்டில் இருக்க நெகட்டிவ் எனர்ஜியை அப்சர்வ் பண்ணி பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்குற ஒரு சுலபமான உப்பு பரிகாரம். இந்த உப்பு கூட இன்னும் ஒரு பொருளை நம்ம வைக்க போகிறோம். அதை எத்தனை வைக்கணும், அது மட்டும் இல்லை எந்த நேரத்தில் வைக்கணும், எந்த இடத்துல வைக்கணும், இது எல்லாமே இந்த பதிவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வரைக்கும் பிரணவ் சமையலறை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்ம போடுற வீடியோஸ் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இந்த கல்லுப்பு பரிகாரத்துக்கு முக்கியமான ஒரு பொருள் கண்ணாடி பவுல். கண்ணாடி பவுல் இல்லாதவங்க மண்ணாலான ஒரு பாத்திரம், சின்ன ஒரு கப்பு மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த பாத்திரம் எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி கண்ணாடி பவுல் ஒரு 10 ரூபாலேருந்து 15 ரூபா தான் இதோட ரேட் இருக்கும். இந்த மாதிரி கண்ணாடி பவுல் எதுக்காக நம்ம எடுத்துருக்கோம்னா, ஈஸியாக நெகட்டிவ் எனர்ஜி அப்சர்வ் பண்ணி வைக்கிற இந்த கல்லுப்பு பார்த்தீங்கன்னா வெளியே அந்த நெகட்டிவ் எனர்ஜியை விடாமல் இருக்கும். அந்த கண்ணாடிக்குள்ளேயே இதை வந்து சேர்த்து வச்சுக்கும். அதுக்காக தான் நம்ம கண்ணாடி பவுல் அப்படி இல்லைன்னா மண்ணாலான பாத்திரம் எடுத்துக்கிறோம். இந்த கல்லுப்பு பரிகாரத்துக்கு முக்கியமான ஒரு பொருள்ன்றது கல்லுப்பு தான். உங்கள் எல்லாருக்குமே தெரியும், கல்லுப்பு மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய பொருள், மகாலட்சுமிக்கு பிடித்த பொருள். இந்த கல்லுப்போட பவர் பற்றி சொன்னோன்னா நம்ம சொல்லிகிட்டே போகலாம். அதோட மகிமை அவ்வளோ இருக்குது. இந்த கல்லுப்பை நம்ம எல்லா விஷயத்துக்கும் பயன்படுத்துவோம். ஒரு சுற்றி போடணும் அப்படின்னா கூட பெரியவங்க முதல்ல ஒரு கைப்பிடி கல்லுப்பை எடுத்துகிட்டு வந்து டக்குன்னு சுற்றி போட்டுருவாங்க. ஏன்னா அந்த நெகட்டிவ் எனர்ஜியை கண் திருஷ்டி அப்படியே இழுக்கும் அப்படின்றதுனால அந்த காலத்துலேருந்து பயன்படுத்திட்டு இருக்க ஒரு விஷயம் தான் இந்த கல்லுப்பு. இந்த கல்லுப்பு பரிகாரம் நம்ம வீட்டில் எப்படி செய்யணும், இந்த கல்லுப்பு பரிகாரத்தை எத்தனை நாளுக்கு ஒரு வாட்டி மாற்றணும், இது எல்லாமே இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த கல்லுப்புக்கு பதில் சால்ட் எடுக்கலாமா நிறைய பேர் கேட்பீங்க. சால்ட் எடுக்காதீங்க. கல்லுப்பு மட்டும்தான் நம்ம இந்த கல்லுப்பு பரிகாரத்துக்கு பயன்படுத்த போகிறோம். இதை உப்பு பரிகாரம்ன்றதுனால நீங்கள் சால்ட்டு போட்டுக்கலாம் அப்படின்னு நிறைய பேர் வந்து கேட்குறீங்க. இந்த சால்ட்டுன்றதை நீங்கள் தவிர்த்துட்டு கல்லுப்பை பயன்படுத்தும் போது அதற்கான பவர் இன்னுமே அதிகமாக இருக்கும். இந்த கல்லுப்பு பரிகாரம் பார்த்தீங்கன்னா தொழில் செய்கிறவங்களும் செய்யலாம். அதே மாதிரி வீட்டில் கடன் பிரச்சனை இருக்குன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, இந்த வீடுகளையும் இதை நீங்கள் வைக்கலாம், தொழில் செய்கிற இடத்துலையுமே வைக்கலாம், ரெண்டு பேருமே பயன்படுத்தலாம். வீட்டில் வந்து நீங்கள் பொதுவாக பார்த்தீங்கன்னா எப்படி வைக்கணும் அப்படின்றதையும் நான் இந்த பதிவில் சொல்லிடுறேன். தொழில் செய்கிறவங்க எந்த இடத்துல வைக்கணும் அப்படின்றதையும் நான் இந்த பதிவில் சொல்லிடுவேன். குறிப்பாக நீங்கள் தொழில் செய்கிற இடத்துல வைக்கலனாலும் வீடுகளில் கண்டிப்பாக வைங்க. வீடுகளில் வைக்கும் பொழுதே அதற்கான ரிசல்ட்ஸ் ரொம்ப அதிகமாகவே கிடைக்கும். ஒரு வீட்டில் எத்தனை பேர் இருந்தாலும் சரி அதற்கான ஒரு பவர் இருக்கும் பார்த்தீங்களா. 2-3 பேருக்கு கடன் இருந்தாலுமே இந்த ஒரே ஒரு கல்லுப்பு பரிகாரம் நீங்கள் வீட்டில் சுலபமாக வைக்கும் பொழுது கண்டிப்பாக எல்லாருடைய கடன் பிரச்சனையும் தீரும். அதற்கான ஒரு வழி பிறக்கும். உங்களுக்கு பல வரிகளில் வருமானம் வரதுக்கான ஒரு வாய்ப்பு பிறக்கும். இப்போது இந்த கல்லுப்பு கூட முக்கியமாக ஒரு பொருள் சொல்லியிருக்கேன். அது என்னன்னா கிராம்பு. நம்ம பயன்படுத்துவோம் பார்த்தீங்களா சமையலுக்கு, இந்த கிராம்பு தான் நம்மளுக்கு தேவை. இது ஒற்றை படையில் வைக்கணும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மொட்டு இருக்கணும். வெறும் இந்த மொட்டு இல்லாமல் காம்பு மட்டும் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரியான கிராம்பு பயன்படுத்தக்கூடாது. மொட்டுடன் இருக்கக்கூடிய இந்த கிராம்பு தான் நம்ம பயன்படுத்தணும். 5, 7, 9 இந்த மாதிரி எண்ணிக்கையில் தான் நம்ம பயன்படுத்த போகிறோம். நான் வந்து இப்போ 7 கிராம்பு எடுத்திருக்கேன், மொட்டோடு இருக்கக்கூடிய இந்த கிராம்பு. இதை நீங்கள் என்ன பண்ணணும்னா சுற்றி வைக்க போகிறோம் நம்ம. அதுக்கு முன்னாடி ஏன் இந்த கிராம்பு எடுத்திருக்கேன்னு நான் சொல்லிடுறேன். மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய 108 பொருட்களை கல்லுப்பு ஒன்று, அடுத்து பார்த்தீங்கன்னா கிராம்பு, மகாலட்சுமிக்கு பிடித்த பொருள், வாசம் செய்யக்கூடிய பொருள்.
இந்த கிராம்பு தான் நம்ம வந்து இந்த கல்லுப்பு பரிகாரத்துக்கு முக்கியமாக பயன்படுத்த போகிறோம். இந்த கல்லுப்பில் எப்படி வைக்கணும்னு நான் இப்போ சொல்லிடுறேன். நீங்கள் வந்து ப்ரஷ் பண்ணுவீங்க பார்த்தீங்களா, லெஃப்ட் டு ரைட் அந்த மாதிரி வைக்கணும். நான் வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி ஒரு வந்து சர்க்கிளாக வைக்க போகிறீங்க. ஆனால் வந்து லெஃப்ட்லேருந்து ரைட்டில் வைக்க போகிறீங்க. ஸோ ஒரு 7 கிராம்பும் அந்த அளவுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கரெக்டாக அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க. 9 வைக்கிறீங்கன்னா அதுக்கேற்ற அளவுக்கு வச்சுக்கோங்க. ஆனால் எத்தனை வச்சாலும் அது ஒற்றைப்படையில் இருக்க மாதிரி வைங்க. இந்த மாதிரி சுற்றி கல்லுப்பு மேலே ஒரு ரவுண்டாக வச்சிடணும். இது வச்சு முடிச்சதுக்கப்புறம் இது என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கிராம்பு என்ன பண்ணுன்னா வீட்டில் இருக்க நெகட்டிவ் எனர்ஜியை இழுத்து இந்த கல்லுப்பில் அப்படியே ஸ்டோர் பண்ணிடும். இது இரண்டுமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு எஃபெக்டிவான ஒரு பொருள். உங்களுக்கு வந்து வீட்டில் இருக்க கந்திருஷ்டி நெகட்டிவ் எனர்ஜி இழுக்கக்கூடிய ஒரு பொருள். நெகட்டிவ் எனர்ஜி குறைய ஆரம்பிக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக உங்கள் வீட்டில் பாசிட்டிவ் எனர்ஜி அதிகரிக்க ஆரம்பிக்கும். உங்களுடைய அந்த பண பிரச்சனை தீரணும் அப்படின்னா கண்டிப்பாக வீட்டில் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கணும். நல்ல ஒரு நேர்மறையான ஆற்றல் இருக்கும் பொழுது தான் உங்களுக்கு பண வரவு இருக்கும், பணம் வந்து கையில் தங்கும். பணம் வரவு இருக்குது அப்படின்னாவே ஆட்டோமேட்டிக்காக கடன் பிரச்சனை நீங்கள் அடைச்சிருவீங்க. இந்த சுலபமான உப்பு பரிகாரம் இந்த இரண்டே பொருள் தான், உப்பு, கிராம்பு. இது கூட நீங்கள் வந்து அந்த கண்ணாடி பவுல் அப்படி இல்லைன்னா மண்ணாலான பொருள் இதை தான் வச்சு பயன்படுத்த போகிறீங்க. இந்த பரிகாரம் வந்து ரொம்பவே சுலபமாக இருந்தாலும் இதை வந்து நீங்கள் தொடர்ந்து செய்யணும். தொடர்ந்து ஒரு 3லேருந்து 6 மாதங்கள் செய்யணும். இதை ஏன் இந்த மாதிரி 3 மாதம் 6 மாதம் சொல்கிறேன்னா, எந்த ஒரு பரிகாரமுமே நம்ம வந்து ஒரு நாள் செஞ்சுட்டு உடனே அதுக்கான பலன் கிடைக்கும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா நீங்கள் தொடர்ந்து செய்யும் பொழுது உங்கள் வீட்டில் இருக்க நெகட்டிவ் எனர்ஜி நான் அப்சர்வ் பண்ணணும்னு சொல்லியிருக்கேன். அது குறைய குறைய தான் உங்களுக்கான அதுக்கான மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். இதை நீங்கள் எந்த இடத்துல வைக்கணும், எந்த நேரத்தில் மாற்றணும், எத்தனை நாளுக்கு ஒரு வாட்டி மாற்றணும்னு இப்போ பார்க்கலாம். இப்போது இதை வந்து இது மாதிரி செட் பண்ணியாச்சா, இதை எடுத்துகிட்டு போய் உங்கள் வீட்டில் இருக்க எல்லா ரூம்லேயும் 4 மூலைகளையும் காட்டணும். ஒரு வீட்டில் 4 ரூம் இருக்குன்னா 4 ரூமில் 4 மூலைகளையும் நீங்கள் காட்டணும். எல்லா மூலைகளிலும் இந்த மாதிரி காட்டும் பொழுது என்ன ஆகுனா வீட்டில் இருக்க நெகட்டிவ் எனர்ஜியை இது வந்து அப்சர்வ் பண்ணிடும். அதே மாதிரி கதவுகள் பின்னாடி மெயின் டோரு, வீட்டில் உள்ள எத்தனை டோர் இருந்தாலும் சரி, அந்த டோருக்கு பின்னாடி பக்கம் டோரை திறந்தீங்கன்னா நீங்கள் க்ளோஸ் பண்ணுறீங்க, இந்த மாதிரி பண்ணும்போது டோரோட பின்பக்கம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த பின்பக்கத்தில் இந்த கிராம்பு இந்த கல்லுப்பு வச்சுருக்கோம்ல, இந்த பவுல் எடுத்துகிட்டு போய் காமிக்கணும். உங்கள் வீட்டோட எல்லா மூலைகளையும் காமிக்கணும். அதே மாதிரி கதவுகளுக்கு பின்னாடியும் காமிக்கணும். இந்த இடங்கள் எல்லாமே குறிப்பாக நெகட்டிவ் எனர்ஜி அதிகமாக இருக்கும். இது எல்லாமே இப்போ நீங்கள் கையில் வச்சுருக்க இந்த பவுலில் இருக்க கல்லுப்பு அட்ராக்ட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ இதை எடுத்துகிட்டு போய் நீங்கள் யாரு கண்ணுக்கும் தெரியாத ஒரு பிளேஸில் வைக்கணும். நீங்கள் வந்து மற்ற பொருட்களை பார்க்க மாதிரி வைக்கலாம். அதாவது நான் வந்து லெமனை வந்து ஒரு கிளாஸில் போட்டு வைங்கன்னு சொல்லியிருக்கேன். அதே மாதிரி கல்லுப்பு வந்து ஒரு பவுலில் கொட்டி அப்படியே வைக்க சொல்லியிருக்கேன். இது எல்லாமே பார்க்கும்படி வைக்கலாம். ஆனால் இந்த விஷயத்தை, இந்த கிராம்பு கல்லுப்பு இருக்குது பார்த்தீங்களா, இந்த கல்லுப்பு பரிகாரம் மற்றவர் கண்ணில் படாமல் தான் நம்ம வைக்கணும். ஸோ குறிப்பாக நீங்கள் வந்து ஹாலில் சோஃபாக்கு அடியில் வைக்கலாம், யாரும் பார்க்காத மாதிரி. அதே மாதிரி பீரோ அடியில் கபோர்டு இருக்குது பார்த்தீங்களா, கபோர்டுக்கு அடியில் வைக்கலாம். ஆனால் மூலைகளில் வைக்கணும். எந்த இடத்துல வச்சாலுமே அதோட மூலைகளில் வைக்கணும். ஹாலில் வைக்க முடிஞ்சவங்க மூலைகள் கிடைச்சிதுன்னா அந்த மூலையில் வச்சுருங்க, மறைவாக வைக்கணும். அப்படி அந்த மாதிரி வைக்க முடியாதவங்க பீரோவுக்கு அடியில், ஒரு மூலையாக பார்த்து அந்த இடத்துல இதை வச்சுருங்க. இப்போது இதை நீங்கள் வந்து 15 நாளைக்கு ஒரு தடவை மாற்றினா போதும், தினமும் மாற்றணுன்ற அவசியம் கிடையாது. மாதத்தோட முதல் நாள், அதாவது 1ஆம் தேதி வைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து 15ஆம் தேதி மாற்றினா போதும். அதுக்கப்புறம் அடுத்த 15ஆவது நாள் 30ஆம் தேதி மாற்றினா போதும். மாற்றும் பொழுது இந்த கல்லுப்பை நீங்கள் வந்து ஓடுற தண்ணியில் விட்டுடலாம். அந்த மாதிரி பிளேஸ் இல்லாதவங்க வீட்டிலையே ஒரு மக்கில் வந்து இந்த கல்லுப்பு போட்டு தண்ணி ஊற்றி கரைச்சி நீங்கள் வந்து சிங்க் இருக்குது பார்த்தீங்களா வீட்டில், அதில் நீங்கள் கொட்டிடலாம். ஆனால் குளியலறை கழிவறையில் இதை நீங்கள் போடவே கூடாது, கண்டிப்பாக போடாதீங்க, தவிர்த்துடுங்க. ஏன்னா அந்த இடத்துல நீங்கள் இதை போடும்போது வீட்டில் இருக்க நெகட்டிவ் எனர்ஜி கண்டிப்பாக ரிமூவ் ஆகவே ஆகாது, அது அங்கேயே தான் சுற்றிட்டு இருக்கும். ஏன்னா நம்ம அந்த இடத்துல குளிக்கிறோம், குளிக்கும் பொழுதும் பார்த்தீங்கன்னா நான் சொல்லியிருக்கேன், குளியலறைக்கு மேலே அந்த தண்ணி படாத மாதிரி ஒரே ஒரு பவுலில் கல்லுப்பு கொட்டி வைக்க சொல்லியிருக்கேன். ஏன்னா குளிக்கும் பொழுது நெகட்டிவ் எனர்ஜி ரிமூவ் ஆகுது பார்த்தீங்களா, அதையெல்லாம் அப்சர்வ் பண்ணி வச்சிரும்னு சொல்லிட்டு. அதனால் எந்த ஒரு விஷயமே நீங்கள் வந்து அந்த குளியலறையில் போய் கொட்டவே கொட்டாதீங்க. ஆனால் வீட்டில் இருக்க கிச்சன் சிங்க் இருக்குது பார்த்தீங்களா, அதில் நீங்கள் கொட்டிடலாம், தவறு கிடையாது. அப்படி இல்லைனா ஒரு மக்கில் கொட்டி கரைச்சி வெளியே எடுத்துகிட்டு போய் கால் படாத இடத்துல ஊற்றிடலாம். அதற்கான வெளியே கொட்டுற வாய்ப்பும் இல்லாதவங்க, ஓடுற தண்ணியில் விடுறதுக்கு வாய்ப்பு இல்லாதவங்க வீட்டில் இருக்க கிச்சன் சிங்கில் பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி இந்த கிராம்பு பார்த்தீங்கன்னா கால்படாத இடத்துல போய் போட்டுருங்க. அடுத்து நீங்கள் மறுபடியும் வைக்கும்பொழுது புதிய கிராம்பு தான் வைக்கணும், இந்த பழைய கிராம்பு வைக்கக்கூடாது. இந்த மாதிரி நீங்கள் தொடர்ந்து வீட்டில் வைக்கும் பொழுது கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்க நெகட்டிவ் எனர்ஜி, கந்திருஷ்டி எல்லாமே இழுத்து அந்த இடத்துல ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ் இருக்கும், நல்ல நேர்மறையான ஆற்றல் இருக்கும். இந்த நேர்மறையான ஆற்றல் என்ன பண்ணுன்னா, உங்களுக்கு இப்போ ஒரு 5 லட்சம் இல்லை 10 லட்சம் கடன் இருக்குது அப்படின்னா அது ஒரே நாள் அடைக்கும்னு சொல்ல முடியாது. ஏன்னா அந்த ஒவ்வொரு நாளும் அந்த கடன் அடையிறதுக்கான வழி உங்களுக்கு பிறக்கும், பல வழிகளில் உங்களுக்கு வருமானம் வர்றதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக பிறக்கும். குறிப்பாக இந்த ஒரு விஷயத்தை நம்ம செஞ்சுட்டு மறுபடியும் வந்து எல்லா கடனும் அடையும், பண வரவு இருக்கும்னு எதிர்பார்க்காதீங்க. நீங்கள் எந்த ஒரு பரிகாரம் செஞ்சாலும் அதற்கான பலன் எப்போ கிடைக்கும்னா, நீங்கள் உங்களுடைய உழைப்பு போடும் பொழுது அந்த உழைப்பை வந்து நிறைய விஷயங்கள் தடுக்கும், வருமானத்தை தடுக்கும். அந்த தடைகளை இந்த விஷயங்கள், இந்த பரிகாரங்கள் உங்களுக்கு நீக்கி கொடுக்கும், வருமானத்தை அதிகரிக்கும். நம்ம இதை செஞ்சுட்டு எந்த ஒரு வேலையும் செய்யாமல் எல்லாமே பணம் வரும் அப்படின்னு எதிர்பார்க்கவே கூடாது. அது ரொம்பவே தப்பான விஷயம். கண்டிப்பாக உங்களை உழைப்பு போடுங்க, அதற்கான பலன் கை மேலே கிடைக்கும், வருமானம் வரும், பண வரவு அதிகரிக்கும், கடன் அடையும். அந்த கடன் அடைக்கிறதுக்கு தடையாக இருக்க விஷயங்கள், பண வரவு வரதுக்கு தடையாக இருக்க விஷயங்களை இந்த கல்லுப்பு பரிகாரம் கண்டிப்பாக தடுத்து உங்களுக்கு வந்து பண வரவு அதிகமாக கொடுக்கும். அதே மாதிரி தொழில் செய்கிறவங்க இதை என்ன பண்ணணும்னா, தொழில் செய்கிற இடத்துல யாருக்கும் தெரியாமல் மறைவான ஒரு இடத்துல இதை வைங்க. நீங்கள் மட்டும் பார்க்குற மாதிரி ஒரு பிளேஸில் வைத்தா போதும். அதே மாதிரி 15 நாளுக்கு ஒரு வாட்டி மாற்றினா போதும். உங்களுடைய உழைப்பு கூட இந்த உப்பு பரிகாரத்தையும் சேர்த்து செய்யும் பொழுது கண்டிப்பாக உங்களுடைய கடன் பிரச்சனை அடையும், பணவரவு அதிகரிக்கணும்னு சொல்லி கடவுளுக்கு பிரார்த்தனை செய்து இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்ம போடுற வீடியோஸ் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். மீண்டும் இன்னொரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.